அனைவருக்கு அனைவருக்கும் வணக்கம். இது Temple Trails. இன்னைக்கு வியாழக்கிழமை பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒரு மணி. இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எப்படி கடல் மாதிரி இருக்குது பாருங்கள். சென்னை மைலாப்பூர் சித்திரக்குளம், கேசவ பெருமாள் அவரோட சித்திரக்குளம் பாருங்கள், எப்படி கடல் மாதிரி காட்சி அளிக்குது பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக தண்ணி. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த படிக்கட்டை கூட டச் பண்ணிருச்சு. இன்னும் ஒரு ஸ்பெல்லுங்க, டோட்டலாக அப்படியே வந்து ரோடுக்கு வழிஞ்சிரும் அந்த தண்ணி. ஆமாம், அப்படியே அந்த சென்ட்ரலில் இருக்கிற நீராழி மண்டபம்லாம் அப்படியே மூழ்கிருச்சு பாருங்க. இது Temple Trails ஒரிஜினலாக அவரோட செல்ஃபோன்லேருந்து எடுக்கிற வீடியோ. பூரா படிக்கட்டு வரைக்கும் அப்படியே ரொம்பிருச்சு பாருங்க.
தண்ணி இவ்வளோ தண்ணியா?
ஆமாம், பூரா ரொம்பி போச்சு. இன்னும் ஒரு ஸ்பெல்லு இன்னைக்கு ஈவினிங்குக்குள்ளே ஒரு மழை பெஞ்சதுனாக்கா ரோடுக்கே வந்துடும் தண்ணி.
தண்ணி இவ்வளோ தண்ணி.
இன்னும் பாருங்க, அப்படியே கடல் மாதிரி இருக்கு. இன்னும் ஒரே ஒரு படி தான் இருக்கு பாருங்க, ஒரே ஒரு படி. இந்த படி ரொம்பிருச்சுனாக்கா ரோட்டுக்கே வந்துடும் தண்ணி. இங்கே இருக்கு பாருங்க, இந்த மண்டபம்லாம் இருக்கு பாருங்க, அப்படியே ஃபுல்லாக ரொம்பிருச்சு பாருங்க. இந்த கதவுனுடைய இது வழியாக எடுக்கிறோம் பாருங்க. இன்னும் ஒரே ஒரு படி தான். இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் பெய்கிற மழையில வந்துடும் நினைக்கிறேன். இது சென்னை மைலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுங்க.
ஈவினிங் காமிக்கிறோம்.
பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மதியம் ஒரு மணி. எப்படி பாருங்க, அப்படியே இந்த படி வரைக்கும் வந்துருச்சு. கபாலி கோயில் பாருங்க, பெரிய பெரிய மீன். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு படி இருக்கு. இதெல்லாம் ரொம்பமான்னு தெரியல, ஆனால் ரொம்ப கணிசமாக ரொம்ப இருக்கு. அங்கே பாருங்க, அங்கே நீராழி மண்டபம்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அந்த நீரில் அப்படியே ஆழ்ந்து போயிருக்கு. இன்னும் ஒரு நாலு படி தான் இருக்கு நீராழி மண்டபம். இது Temple Trails ஒரு மழைக்கு நடுவில் கிடைச்ச கேப்பில் நாங்கள் வந்து காமிக்கிறோம். ஆ, கடல் மாதிரி இருக்கு. இந்த சென்னைக்கு நடுவில் இப்படியான ஒரு குளத்தை இவ்வளோ தண்ணியோடு பார்க்கறது ரொம்ப இது. இந்த குளம் வந்து வறண்டு கிடந்ததுங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆமாம், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் இங்கே வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். வறண்டு கிடந்த இடத்துல க்ளீன்லாம் பண்ணியிருக்கோம். சாய் நிறுவனத்தினுடைய சார்பாக வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த கடல் மாதிரி இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெம்பிள் ட்ரெயில்ஸ்னுடைய எக்ஸ்க்ளூசிவாக டெம்பிள் ட்ரெயில்ஸே அவரோட ஓன் கே செல்ஃபோன் கேமராலேருந்து எடுத்த வீடியோ இது. Kindly subscribe Temple Trails YouTube channel. இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு சப்ஸ்கிரைபர் வந்தாக்கா நான்கு இலக்கம் ஆயிரம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடுவாங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க அத்தனை பேருமே சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது எங்களுக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருக்கும், ஒரு நல்ல ஊக்கம் தரா மாதிரி இருக்கும். Kindly subscribe and see the video fully and forward to your near and dear. Thank you.